ஹாய் மக்களே, எல்லாரும் 2 நாளாக வீடியோ போடலன்னு என் மேலே கோவமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் வாய்ஸை பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் த்ரோட் பெயினாகவும் இருக்குது, கண்ணு வலியாகவும் இருக்குது. என்னன்னு தெரியல, ரொம்ப அதிகமாக ஃபோன் பார்த்துக்கிட்டே வேலை செய்கிறதுனாலே என்னமோ தெரில, கண்ணு வலி 2 நாளாக. இந்த கண்ணு வலி வர்றது வந்து எப்பயுமே கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போட்டாலும் இல்லைன்னா கண்ணு அதிகமாக ஃபோனை பார்த்துட்டே இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம் எனக்கு வரும், கண்ணு வலி. அதனாலே நான் கொஞ்சம் நைட்டு தூங்காமல் வீடியோ பண்ணுறதெல்லாம் அதனால தான் நான் குறைச்சிக்கிட்டே கொஞ்சம் பகலில் வீடியோ பண்ணி போடுற மாதிரி பார்த்துப்பேன். இப்போ மறுபடியும் என்னன்னு தெரில, 2 நாளாக செம பெயின். இப்போ கூட செம பெயினாக இருக்குது கண்ணு. ஹாஸ்பிட்டல் தான் போகலான்னு பார்த்தேன், இருந்தாலும் பயமாக வேற இருக்குது. ஹாஸ்பிட்டல் போனால் ஏதாவது ப்ராப்ளம் சொல்லிடுவாங்களோன்னு பயந்தே போகாமலே இருக்கேன். தலைவலி, அப்புறம் அந்த கண்ணு உறுத்திக்கிட்டே இருக்கு, ஒரு மாதிரியா இருக்குது. அதனால நான் இப்போ ஒரு கண்ணாடி போட்டுட்டு தான் சரி இன்னைக்காவது வீடியோ பண்ணி ஒரு வீடியோவாவது போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்தேன். வீடியோ வரலன்னா கோவப்படாதீங்க, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கும், அதனால தான் போடாமல் இருப்பேன். கண்டிப்பாக உடம்பு சரியானதாக ரெகுலராக வீடியோ போடுறேன். இப்போதைக்கு நான் கண்ணை மூடிக்கிட்டே உங்ககிட்ட சீரியஸாக பேசிகிட்டு இருக்கேன், ஃபோனை ரொம்ப பார்க்கக்கூடாதுன்னு. சரி, நான் எப்படியாவது ட்ரை பண்ணி வீடியோ போடுறேன் மக்களே. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், thank you. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பாரு, வெத்தலை முடிஞ்சு போச்சு. இந்த பையனை நாலு வெத்தலை வாங்கி தானா வாங்கி தராண்டேங்க. வீடு வீடா சோவாரிக்கிட்டு காடெல்லாம் சுற்றி திரியவளுக்கு பாம்பு கடிச்சிட்டுன்னு ஆஸ்பத்திரியில் கொண்டு போட்டிருக்குன்னு அவளை பார்க்க போயிட்டான். வரும்போது நாலு வெத்தலை வாங்கிட்டு வர சொன்னா கோவப்படுவானோன்னு வேற பயமா இருக்கு. எக்க நீங்க என்ன இங்க இருக்கியே? உங்க மருமவளை தானே பாம்பு கடிச்சிட்டுன்னு சொன்னாவ? என் மருமவ தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடி இருக்கான்னு. நீங்க போலையா ஆஸ்பத்திரிக்கு? மருமவளுக்கு இப்போ எப்படி இருக்கான் என்னவா? ஏதோ ரொம்ப சீரியஸா டக்கான்லாம் சொல்லியாவே. அந்த நாயெல்லாம் போய் சேராது, அது நாலு பேரை அனுப்பிட்டு தான் அது போய் சேரும். அதனால அவளை பத்திலாம் நம்ம பயப்படணும்னு ஒரு அவசியமும் இல்லை. வா காயத்ரி, வந்து உட்காரு. உங்க மொபைல் பார்க்க போயிருக்காவளோ? ஆமா, அவன் ஆபீஸ்ல இருந்து அப்படியே போயிட்டானா. இப்பதான் ஃபோன் பண்ணுனேன் கொஞ்சம் முன்னாடி. ஃபோன் பண்ணதுக்கு நான் தான் அரை மணி நேரத்தில் வந்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கா அப்படிங்க. அப்படியே ஒன்றும் இல்லையோ? அப்போ என்னமோ சீரியஸாடாக்கா பாம்பு கடிச்சு விட்டு அதுவும் நல்ல பாம்பு அப்படி இப்படின்னாவே. நல்ல பாம்புலாம் ஒன்றும் கிடையாது, பச்சை பாம்பு தான். இவ எங்கே கொண்டு கையை விட்டாலும் தெரில, கையில் கடி வாங்கிட்டு உட்காந்துருக்காளாம். இதுக்கு 10,000 ரூபா இப்போ ஆஸ்பத்திரியில் போய் செலவான் அவன் சொன்னான். கொடை கொதிப்பாக தான் இருக்குது. பாரு, நமக்கு வெத்தலை வாங்கி தர ஆள் இல்லாமல் நான் கிடக்கு. அவன்கிட்ட ஒரு நாள் வெத்தலை வாங்கிட்டு வர சொன்னா உனக்கு ஒய்யாமல் வெத்தலை வாங்கணுமாக்கன்னு நம்மகிட்ட மூஞ்ச காட்டுவான். இப்போ பொண்டாட்டிக்கு தண்டமாக சோவாரி ஊர் ஊரா சோவாரிக்கிட்டு எங்கனா போய் பறக்கிக்கிட்டு திரியவளுக்கு பாம்பு கடிச்சிட்டு 10,000 ரூபா செலவு பண்ணிட்டு வாரான். அப்படியாக்கு நானும் ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு பேசிக்கிறாவளன்னு பயந்து தான் ஓடி வந்தேன். என்னாச்சா ஏதாச்சும் தெரியலையேன்னு. ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவள் நல்லா தான் இருக்கா. அவள் நம்மளெல்லாம் அமுச்சு விட்டுட்டு தான் போவாள். என் மருமவளை கருவாட்டு கறின்னு வையின்னு சொல்லிட்டு நான் குளிக்க போனேன். வந்து பார்த்தா அடுப்பங்கரையில் அவளையும் காணும் கருவாடையும் காணும். எந்த அளவு போனான்னு தேடி வரும்போது தான் வெளியே வந்தால் இப்படி சொல்லியாவ. அப்படியா? நான் பாம்பு கடிச்சு விட்டுன்னு சொன்ன உடனே வெட்டியாருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். அவ்வளோதான் சோழி முடிஞ்சுதுன்னு. கடைசியில் பார்த்தா அவன் நல்லா தான் இருக்காளாம் குத்துக்கல்லுக்கணங்க. என் மோயின் ஃபோன் அடிச்சு சொல்லியான்.
ஏம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
என்னய்யா நீங்க ஒவ்வொரு பெட்டியா கொண்டு வர கொண்டு வர என்னென்ன பொருள் எதுல இருக்குன்னு பார்த்து எடுத்து வைக்கலாம்னு தான் பிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எத்தே இப்போ முத பொருள் எல்லாம் இறக்கி வைக்கட்டும், அதுக்கப்புறமா பிரிச்சு பார்த்து என்னென்ன பொருள் எதுல இருக்குன்னு அதுக்கப்புறமா எடுத்து அரேஞ்ச் பண்ணுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஓபன் பண்ணிட்டு நடந்தா அது வேற இடம் பத்தாது, கொச்ச கொச்சன்னு நடக்கும். ஆமாம்மா, இப்ப தேவையில்லாம போட்டு அவ்வளோத்தையும் பிரிச்சுட்டு நடக்காத, கொஞ்சம் கழிச்சு அப்புறம் பாத்துக்கிடலாம். முத வண்டியில இருந்து எல்லாத்தையும் இறக்கி வண்டியை காலி பண்ணி அனுப்பணும். அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு பொறுமையா நம்ம எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணுவோம்.
சரி அப்போ வச்சுட்டு போங்க. என்னாச்சு ரமணி? இல்லக்கா, ஒவ்வொரு பெட்டியாக கொண்டு வர கொண்டு வர திறந்து என்ன பொருள் எதில் இருக்குன்னு பார்த்து எடுத்துடலான்னு பார்த்தேன். அதுக்கு அவன் சத்தம் போடியா, அப்புறம் பார்த்துக்கிட்டலாம், இப்போவே கிடந்து எல்லாத்தையும் திறந்து எடுத்துட்டு நடக்காத, வேற கால்குள்ளையும் கைக்குள்ளையும் கிடக்கும்னு. ஆமா ரமணி, அப்புறம் பார்ப்போம். இப்போ கொண்டு வந்து ஃபஸ்ட்டு பொருளெல்லாம் இறக்கட்டும். நான் அட்டைப்பெட்டி மேலே எழுதி தான் வச்சிருக்கேன் பென்சிலில், எந்தெந்த பெட்டிக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குன்னு. அதனால எல்லாம் ஈஸியாக எடுத்துடலாம். நீ அப்புறம் பண்ணுவோம், நீ கொஞ்சம் நேரம் பொறுமையா இரு. வேணா அடுப்பில் சாப்பாடு கிடக்கு, வேணா போய் பாரு. ஐயே, இந்த அடுப்புலலாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நீ போய் அதை பாரு, நான் வேணா பொருளை இறக்குறேன். ஆ சரி.
அப்படிதான் நேராக நேராக ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து போ. நேராக போனான்னா உடன்குடி தான்.
ஆ சரிண்ணே. என்னாச்சு மாமா, வண்டி அனுப்பி விட்டுட்டியலா?
ஆமையா, எல்லா பொருளையும் எடுத்தாச்சு. இனிமேல் நம்ம பொறுமையாக உள்ளே கொண்டு போய்க்கிடலாம்ல. அதனால தான் அனுப்பி விட்டுட்டேன் வண்டியை. சந்தோஷ் வண்டிக்கு காசு கொடுத்துட்டானா, அதனால சரின்னு போயிட்டான்.
ஆமா மாமா, சந்தோஷம்னா சொல்லிட்டு தான் போனாங்க, காசெல்லாம் கொடுத்துட்டே நீங்க எதுவும் கொடுக்க வேண்டான்னு.
ஆ சரியா. ஏதாவது காப்பி கிப்பியாவது அந்த டிரைவருக்கு கொடுத்தீங்களா இல்லையா?
தெரியல மாமா, கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், கொடுத்த மாதிரி தெரியல.
யாருக்கு தம்பி காப்பி? உனக்கா காப்பி வேணும்?
இல்லைக்கா, எனக்கு காப்பி வேண்டாம். இந்த அந்த டிரைவர் பையன் எல்லா பொருளையும் இறக்கி வச்சுட்டு போறானே, அவனுக்கு ஒரு டம்ளர் காப்பி ஏதாவது கொடுத்தீங்களா என்னன்னு கேட்டேன். அதான் பையன் கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஆமாம் கொடுக்கல. பால் எல்லாம் காய்ச்சி எல்லாருக்கும் அக்கம் பக்கம் எல்லாருக்கும் கொடுத்துருந்து மீதி போல காப்பி போட்டு நாங்கள் குடிச்சோமா. அதனால வேற வாங்கிட்டு வர சொன்னேன் சரணா, அவன் வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தான். தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருக்கேன், ஆனால் என்ன காய்ச்சல.
சரி பரவாயில்ல இருக்கட்டும், அவன் போகிற இடத்துல எங்கேயும் குடிச்சுக்கிடுவான். சரி.
உனக்கு வேணா காப்பி கீப்பி எதுவும் போட்டு தர சொல்லட்டுமா?
இல்லைக்கா வேண்டாம் வேண்டாம் இருக்கட்டும். இந்த பொருளெல்லாம் பிறகு ஃபஸ்ட்டு ஏற்றி இறக்குவோம். அதுக்கப்புறம் நான் கடைக்கு போய் ஜூஸ் வாங்கிட்டு வரேன் எல்லாருக்கும். நல்லா வெயில் ஆகிட்டு பத்தியா?
ஆமாய்யா, நல்லா 2 லிட்டரு மரண்டா பட்டல ஏதாவது ஒன்று பெருசாக வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
எல்லாம் ஓடியாங்க, இந்த அட்டை பாக்ஸை ஒவ்வொன்றா தூக்கி உள்ள வைவாங்க. என்னங்க ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டு இருக்கியே? அட்டை பாக்ஸ் எல்லாம் தூக்கி உள்ள வச்சாதான் உங்களுக்கு சூசு சொல்லிட்டேம்மா. எல்லாம் சஞ்சனா ஓடியா.
சரண்யா வா, நீ ஒரு பாக்ஸாவது தூக்கி உள்ள வை.
ஐயா வேண்டாம், பொட்டை பிள்ளையில வேலை வாங்காதீங்க. நான் தான் வேண்டான்னு சொல்லி வந்த பிள்ளையில போய் உட்கார சொன்னேன்.
எப்ப கும்மி, மாமா தான் எதுவும் தூக்காண்டா போய் உட்காருங்கன்னு சத்தம் போட்டாவ, அதான் நாங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்கோம்.
ஏக்கா பிள்ளையில சத்தம் போடாத, நான் தான் வேண்டான்னு சொன்னேன். நானே தூக்கிட்டு வரேன், நீங்கள் வேணா போய் உட்காருங்க, ரெஸ்ட் எடுங்க. நான் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு ஒன்று ஒன்றா எடுத்து அரேஞ்ச் பண்ணுறேன்.
மாமா அப்படிலாம் ஒண்ணும் நீங்க தனியா கிடந்து கஷ்டப்பட வேண்டாம், அதான் நாங்களும் இருக்கோம்ல, சேர்ந்து செய்யறோம்.
ஆமாம், எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்துட்டு வாங்க. நான் கொஞ்சம் நேரம் உள்ளே போகிறேன், தலைவலிக்கமாக இருக்கு.
ஆ நீ போக்கா, நாங்கள் பார்த்துக்குறோம்.
ஆ சரி, பார்த்து பத்திரம்.
இருந்தாலும் லட்சு, தண்டபாணி அண்ணன் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நாலு மிதி மிதிங்க தூக்கி போட்டு வீட்டுக்கு வந்ததும்.
அவரு வேற ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, அது அக்காவை பார்த்தா கொஞ்சம் இப்படிதான் மினுக்குவாரு பத்துக்க. நம்ம ஏதாவது கேட்டோன்னு வை, அதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாரு? நீ உனக்கு சொந்தம்னு தாய் தகப்பன் இல்லைனாலும் ஒரு அக்கா இருக்கு, நீ போறா வாரா, அவளு உன் அக்காவும் இங்க வாரா போறா இருக்கிய, எனக்கு என்ன தாய் தகப்பன் இருக்கா இல்ல வேற அண்ணன் தம்பி ஏதாவது இருக்கா? எனக்கும் கூட பிறந்த ஒரு அக்கா தானே, நானும் போகணும் வரணும்ல இருக்கணும்ல, உங்க ரெண்டு பேருக்கும் ஆகாதுன்னு நான் போகாம வராம பேசாம இருக்க முடியுமாக்கும் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லி நம்மள வாயடைச்சிருவாரு பத்துக்க.
இப்போ அங்கே வேற யாரும் இல்லைன்னா பரவாயில்ல, உதவி பண்ணியதுக்கு. அங்கே தான் ஆளுவே கடக்குல்ல. கடக்கும்போது என்னத்துக்கு இவர் இப்படி பறந்துக்கிட்டு போறாரு? அதான் உங்களை ஒத்தையில விட்டுட்டு வரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் தானே பைக்கில் வந்தீங்க.
அதுதான் எனக்கு ஆத்திரமா வருது. வந்த மனசே அப்போ வரும்போது திரும்பி வரும்போது கூட்டு போனோன்னு என்ன இல்லாம அப்படி எதுக்கு பறந்துகிட்டு திரியாருன்னு. வீட்டுக்கு வரட்டும் பாத்துக்கிடியே.
ரெண்டு காலையும் முறிச்சு வீட்டில் போடுங்க, கடை கட்டம் கடையில்.
போற பார்க்க பார்த்தா அப்படிதான் இருக்கும் போல இருக்கு. கடையில போட்டு கஞ்சி ஊத்துனாலும் ஊத்தலான்ட்டு போட்டுற போறேன். இவ நம்ம பாட்டுக்கு பைத்தியங்கனங்க ஆடிட்டு அடக்கம். அங்க பாரு, சந்தியா மட்டும் தனியா உட்கார்ந்துருக்கா. அவளை முத என்னன்னு கேளுங்கவே. அவளை யாரும் தனியா உட்கார்ந்து சோக கீதம் வாசிக்க சொன்னது? நம்ம கூட வந்து அவளை ஆட வேண்டியது தானே. யாரு கிட்ட டட்டான் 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 டான்.
இவ சோனி தூர போய் ஆடுவாங்க, போய் இம்சை பண்ணாத.
ஆமா, நீ எதுக்கு இப்ப அமைதி அங்க வந்து உட்கார்ந்துருக்க? அத முத சொல்லு.
ஒன்றும் இல்லையே.
இல்ல, நீ ஒண்ணும் இல்லைன்னு சொல்லும் போதே அப்ப ஏதோ இருக்குன்னு அர்த்தம். சொல்லு, என்னாச்சு?
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறோம்ல.
ஆ, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னது புரிஞ்சுது உனக்கு?
சரண் ஊருக்கு வந்திருக்கான், உனக்கு ஒரு மெசேஜ் போன் எதுவுமே பண்ணல, அதானே? அதுக்கு தானே மூஞ்சி தூக்கி வச்சிருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. அவன் எங்கே வந்தா எனக்கு என்ன?
நடிக்காத. உன் ஆளு காலையில இருந்து உனக்கு ஃபோனு மெசேஜ்னு எதுவும் பண்ணல, அதனால நீ ஃபீலிங்ல இருக்க, அப்படி சொல்லு.
ஏவ, அவன் என் ஆளுன்னு நான் உன்கிட்ட சொன்னனோ? நீ ஏன் உன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க? எனக்கெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அப்படியே அப்பனே எங்க கூட நீயும் ஜாலியா வந்து ஆட வேண்டியதானே? அதுக்கப்புறம் எதுக்கு அவனை பார்த்ததுல இருந்து மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்க?
தொங்கெல்லாம் ஒன்றும் போடலை, சின்ன வருத்தம் தான். நேற்று நம்ம கூட தோட்டத்தில் வந்து நல்லா ஜாலியாக முருங்கைக்காலாம் பறிச்சுட்டு பம்பு செட்டில் குளிச்சுட்டு நல்லா தான் போனோம். ஆனால் அதுக்கப்புறத்துல இருந்து சரியாக பேசலை. அதான் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையேன்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். வேற ஒன்றும் கிடையாது.
ஏவே, அதான் அவங்க வீட்டுல அவங்க அம்மா பஜாரி கிடக்கா தைய தக்கன்னு நிற்கும்ல, அதுக்கு பயந்து தான் அவன் பேசியிருக்க மாட்டான். அப்புறம் பேசுவான் பாரு. வா, இப்ப நீ வந்து எங்க கூட ஜாலியா என்ஜாய் பண்ணு. இப்படி ஓரமா போய் இதுக்கெல்லாம் போய் உட்கார்ந்துருப்பாவளா? ஆனா ஒண்ணே ஒண்ணு, அந்த வீட்டுல போய் குப்பை கொட்டணுன்ற எண்ணத்தை மட்டும் குழி தோண்டி புதைச்சிரு சொல்லிட்டேன். மத்தபடி நீ பேசுறதெல்லாம் ஒண்ணும் எனக்கு பிரச்சனை கிடையாது, பாத்துக்க.
சும்மா இருவ, நீ வேற வெறுப்பேத்தாத.
எங்க போனாலுமே கதவெல்லாம் திறந்து கிடக்கு, திறந்து போட்டுட்டு எந்த அளவு தொலைஞ்சாலுவே. அம்மா சோனி, சந்தியா,
வீட்டுக்கு பின்னாடி இருப்பாள்வலா இருக்கும்னு நினைக்கேன்.
எம்மா சோனி, சந்தியா, ஆமா, அங்கதான் போயிருப்பாள்வல, போய் பாப்போமாடே.
ஆமாம், வாங்க போய் பார்ப்போம்.
ஏம்மா என்ன? ஐயா, அம்மா வந்துட்டா போல இருக்கு. எப்ப நீ மூஞ்ச தொங்க போட்டுக்கிட்டு இருக்காத, வேற அம்மா என்ன என்னன்னு கேப்பா. மூஞ்ச ஒழுங்கா சிரிச்ச மாதிரி வச்சுக்க.
ஆ சரி பே, போவாங்க.
எல்லாம் இங்கதான் இருக்கீங்களாக்கும்.
ஆமாம் பெரியம்மா, பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நேரம்.
ஒரே டான்ஸ் தான் உங்களுக்கு என்ன?
எம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாச்சா? உமாக்கா எப்படி இருக்காவ? நல்லா இருக்காவளா?
ஆ நல்லா இருக்கா, நல்லா இருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா. ஆமா எம்மா, நீ அப்பா கூட தானே போனா? இப்ப பெரிய பொண்ணாத்த கூட வந்திருக்கா. அப்ப அப்பா எங்க? உங்க அப்பே வேலைக்காரனா வேலை செய்ய போயிருக்காரு அவங்க அக்கா வீட்டுக்கு. நம்ம வீட்டுல ஒரு வேலை செய்யனா செய்யாண்டாரு, நீ செய்ய உன் பிள்ளைகளை செய்ய சொல்லுன்ட்டு தோட்டத்துக்கு போறேன்னு போயிருவாரு. இதான் அடுத்த வீட்டுக்கு அவ அக்கா வீட்டுக்குன்னா தான் மாங்கு மாங்குன்னு போய் செய்ய போயிருக்காரு. ஓ, அப்பா அங்க போயிட்டாவளா? சூப்பரு. வரட்டும் இன்னைக்கு அந்த மனசு வந்தப்புறம் தானே இருக்கு அவருக்கு கச்சேரி. சரி அம்மா பசிக்குது, சீக்கிரம் ஏதாவது சாப்பாடு செஞ்சுதாவே. ஏடா பாட்டு போட்டு ஆடிட்டு கிடந்த நேரத்துக்கு ஒரு பானையில கொஞ்சோட தண்ணியை ஊத்தி அரிசியை போட்டு வச்சா வெந்து கிடந்திருக்கும், தயிரை ஊத்தியா தின்ட்டு போலாம்ல, அதை கூட செய்ய முடியல நீங்கள்.
ஐயா ஆமால்ல, சோறு பொங்கணுன்னே மறந்து போயிட்டேனே.
இந்தா பெரிய பிள்ளைகள வீட்டுல இருந்தனா ஒரு சோறு கறி ஆக்க தெரியாதா? வர வர நீங்கள் கழுதையா போய்கிட்டு இருக்கியே சொல்லிட்டாமா.
ஐயோ, சோறுனது தான் ஞாபகம் வருது. எங்கள் மாமியா கிழவி கருவாட்டு குழம்பு வைக்க சொல்லிச்சு, சோறு கறியை ஆக்க சொல்லிச்சு. நான் ஒன்றும் செய்யலையே. சரி, நம்மளை காணோன்னு அதுவே வச்சிருந்தாலும் வச்சிருந்துருக்குமா இருக்கும். அப்புறம் போய் பார்ப்போம். இப்போ போனால் திங்கு திங்குன்னு ஆடும்.
எல்லாம் என் தலையெழுத்து, நான் தான் செய்யணும் எது செய்யதா இருந்தாலும். எம்மா எம்மா மன்னிச்சுக்கம்மா, நாங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்த ஆர்வத்துல மறந்துட்டோம் பாத்துக்க. சீக்கிரம் ஏதாவது செஞ்சுதாம்மா, பசிக்குது. இருங்களா செஞ்சு தாரேன். பெரிய பொண்ணு கொஞ்சம் இருட, இந்த வாரேன்.
ஆ சரிக்கோ.